Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். கார்த்திகை மாதம் கன்னி ராசிக்கு என்ன பலன்கள்னு பார்ப்போம். ராசி அதிபதி புதன் பாருங்க, இருபத்தஞ்சி பத்துலேருந்து சூரியனோட சேர்ந்து குரு பார்வை பெறாரு. கார்த்திகை மாதம் முழுவதும் முயற்சிகள் வெற்றிங்க. அதாவது நான் பல காணொலியில் சொல்லியிருக்கேங்க, சூரியன் மூணு ஆறு பதினொன்றில் வரும்போதெல்லாம் நமக்கு அனுகூல பலன் கிடைக்கும். இப்போ பாருங்கள், கன்னி ராசிக்கு ஆவணியிலேருந்து ஐப்பசி வரைக்கும் அந்த சூரியனால் நமக்கு நன்மைகள் இல்லை. இந்த மாதம் மூணாம் இடத்துக்கு வந்திருக்கிறார் சூரியன். கூடவே ராசி அதிபதியும் ஜீவனாதிபதியான புதனும் அங்கே சேர்ந்திருக்கிறாரு. குருச்சந்திர பார்வை இருக்குது. ஆகையினால் இது வெற்றி மாதம், குலதெய்வம் அனுகூலமுள்ள மாதம். அடுத்தபடியாக பாருங்கள், சுக்கிரன் போய் நாலில் இருக்குது. பொதுவாங்க ஒன்றில் நாலில் ஏழில் பத்தில் சுக்கிரன் இருக்கிறது சிறப்புங்க. இதில் அந்த சுக்கிரனும் ரிஷபத்தில் இருக்கிற குருவும் பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க. அப்போ ரெண்டு கிரகமும் ஆட்சி பெற்ற மாதிரி குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் இருக்குது. ஆக கன்னிராசிக்கு இந்த குரு சுக்கிரனாலையும் இந்த சூரியன் புதன் சேர்க்கையாலும் குரு பார்க்கறதுனாலையும் இந்த மாதம் கன்னிராசிக்கு யோகமான மாதங்க. என்ன இருந்தாலும் ஆறரை சனி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரிலேருந்து நமக்கு இருக்கிறாரு. இப்போ கிட்டத்தட்ட நமக்கு இப்போ ஒரு வருஷம் ஆக போகுது, ஒன்றும் நற்பலன் இல்லைங்க. நமக்கு வந்து சனி பகவான் நல்லது செய்ய காத்திருக்கிறாரு. அதுக்கு வந்து துணை சேர்க்கறதுக்கு ராக சேர்க்கிறாரு. ஆனால் ராகு போய் பாதகஸ்தானத்தில் ஏழாம் இடத்துல இருக்கிறாருங்க ஒரு வருஷ காலமாக. ஆகையினால் நமக்கு சங்கடம் கொடுக்குது. நமக்கு உடல் ரீதியாக அலர்ஜி உபாதை, நம்ம காரியங்கள் தடை பண்ணுதுங்க. அந்த ராகு கீழே இறங்க போகிறார் கும்பத்திற்கு. கும்பராசியில் ராகு இறங்கின உடனே ராகும் சனியும் ஆறாம் இடத்துல இருப்பாங்க. அந்த நேரத்தில் பாருங்கள், இது மா ஏப்ரல் மாதம் இறங்குவார். அப்போ பாருங்கள், கும்பத்தில் ஏப்ரலில் வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சுக்குள்ளே கன்னி ராசிக்காரங்களுக்கு அவங்க முக்கியமான தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகுதுங்க. என்ன முக்கியமான தேவைகள்னால் கல்யாணம், குடும்ப நிகழ் சுப நிகழ்ச்சிகள், சொத்து வாங்க விற்க, நம்ம என்னென்ன பிளான் வச்சுருக்கோமோ அவ்வளவும் நடத்தி கொடுப்பார். ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி ஓ இருபத்தி ஆறு மார்ச்சுக்கு நகர்ந்துருவார், மறுபடியும் ஏழுக்கு போயிடுறாரு குரு. ஆகையினால் ஏழாம் இடத்துக்கு சனி போயிடுவார் ஆக குருமனைக்கு. ஆகையினால் இந்த ராகும் சனியும் நமக்கு வந்து நல்ல பலனை செய்ய ரெடி ஆகிட்டாங்க. இந்த துணை சேர்க்கிறார் ராகு. இப்போ ராகு குருமனையில் பாதகஸ்தானத்தில் இருக்கிறார் மீனத்தில். ஆகையினால் நமக்கு பொறுமையாக இருங்க. இந்த மாதம் நமக்கு வெற்றி மாதம். குலதெய்வம் அனுகூலம் இருக்குது. குலதெய்வம் போயிட்டு வாங்க, நமக்கு எல்லா வகையிலும் நன்மை செய்யும். இப்போ நமக்கு வந்து மூணுக்கும் எட்டுக்கும் உடைய செவ்வாய் போய் லாபத்தில் நீச்சமாக இருக்கிறார். மண் மனை கட்டிடம் வகையிலையும் விற்கணும் வாங்கணும் இந்த வேலையெல்லாம் செய்து கொடுப்பாருங்க. ஏன்னா மூணு கூடையவன் போய் பதினொன்றில் இருக்கார். முயற்சிகள் செய்தீங்கன்னா இந்த மாதத்தில் மண் மனை கட்டிடம் வீடு இந்த மாதிரி செவ்வாய் சம்பந்தமான வேலைகள்லாம் நடக்குங்க. நீச்சந்தான். அப்போ நீச்சங்கிறத விற்கணுமா இல்லைங்களா? அது மாதிரி விற்பனைக்கு இந்த மாதம் அனுகூலம் கிடைக்கும். லாபத்தில் இருக்கிறாரு நம்ம ராசிக்கு பதினொன்றில். ஆகையினால் நமக்கு நல்ல பலன்கள்லாம் இந்த மாதத்தில் கார்த்திகை மாதத்தில் கன்னி ராசிக்காரங்களுக்கு யோகம் செய்ய போகிறாருங்க. கார்த்திகை மாதத்தில் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கிடைக்குங்க. தெய்வ அனுகூலம் இருக்குது. குலதெய்வத்துக்கு போயிட்டு வாங்க. பன்னெண்டாம் இடத்தை சனி பார்க்கறதுனால கூடுதலான செலவு இருக்குங்க. கால் வலி இருக்கும், கால் பாதத்தில் சங்கடங்கள் இருக்கும். இந்த மாதிரி சில சிறு சிறு பிரச்சனைகளையும் கொடுப்பாருங்க இந்த சனி பகவான். எப்படி இருந்தாலும் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதத்தில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சுக்குள்ளே ஒரு வருட காலத்துக்கு நமக்கு ராஜயோகம் கிடைக்குதுங்க கன்னிராசிக்கு. வணக்கம். அடுத்தபடியாக நமக்கு ரா தினசரி பலன்களை பார்ப்போம். பதினாறு காரிய தாமதம், பதினேழு டென்ஷன் கோபம், பதினெட்டு பத்தொம்போது காரிய செலவு நஷ்டம், இருபது உடல் நலத்தில் கவனம் வரவும் உண்டு, இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வரவு மகிழ்ச்சி, இருபத்தி மூணு இருபத்தி நாலு தடங்கள் தாமதம், இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு அதிக செலவு விரயங்க, இருபத்தி ஏழு இருபத்தெட்டு உடல் நலத்தில் அக்கறை வேணுங்க. அன்றைக்கெல்லாம் உடம்பு கொஞ்சம் கவனிக்கணும், அன்றைக்கெல்லாம் சரி வராது. ஏன்னா ராகு அலர்ஜி ஸ்தானத்தில் இருக்கிறார், நம்மளை பார்க்குறாரு. அடுத்தபடியாக ஒன்று பன்னெண்டு டென்ஷன் கோபம், ரெண்டு பன்னெண்டு ரெண்டு பன்னெண்டும் நமக்கு டென்ஷன் உண்டுங்க, வரவும் உண்டு. மூணு நாலு அஞ்சு பிரச்சனை நட்பு வகையில் நமக்கு பிரச்சனை ஏற்படுங்க. ஆறு ஏழு காரியம் நடக்க யோசனை செலவு வருதுங்க. எட்டு வரவு மகிழ்ச்சி, ஒம்பது டென்ஷன் கோபம், பத்து பதினொன்று வெட்டி அலைச்சல் வீண் வேலை பிரயாணம், பன்னெண்டு பதிமூணு சந்திராசிரமம், பதினாலு பதினஞ்சு காரிய காரியத்திற்காக அதிக செலவுங்க.
முயற்சிக்காக செலவு பண்ணுறீங்க, காரியம் நடக்கணும்னு. இந்த மாதிரி நிறையா செலவு ஆகக்கூடிய நாள் பதினாலு பதினஞ்சு. இந்த மாதம் கன்னி ராசிக்கு நமக்கு அதிர்ஷ்டமான மாதங்க. வணக்கம்.